சொத்து ஆக்கிரமிப்பு முயற்சி, ஆயுதங்களுடன் வந்து பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த கும்பல் உரிய நடவடிக்கை எடுக்க மாநகர ஆணையாளரிடம் கண்ணீர் மல்க புகார். கோவையை சேர்ந்த பெண் ஒருவர் தனது சொத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்க சிலர் முயற்சி செய்ததாகவும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்துள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியில் வசித்து வரும் திவ்யா, வயது முப்பத்தி ஐந்து என்ற பெண் அவரது தந்தை சர்க்குணனின் வளர்ப்பு தாயார் பழனியம்மாளுக்கு சொந்தமாக செல்வபுரம் குமாரபாளையம் கிராமத்தில் உள்ள முப்பத்தி ஆறு சென்ட் நிலம் உயில் சாசனம் மூலம் தந்தைக்கு வந்ததாகவும் கடந்த பல வருடங்களாகவே அந்த சொத்தை தந்தையின் குடும்பத்தினர் அனுபவித்து வருவதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த நிலத்தை அபகரிக்க தீபா விஸ்வநாதன், ஈஸ்வரி, ரேணுகா, ராணி உள்ளிட்டவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஜேசிபி டிராக்டர், அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் அத்துமீறி நிலத்திற்குள் நுழைந்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அவரை ஜேசிபியால் மோதுவோம் எனவும் மிரட்டியதாகவும் முப்பது வயதுடைய நான்கு ஆண்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் காவல்துறைக்கு தகவல் அளித்த பின்பும் அவர்கள் இடத்தை விட்டு செல்லவில்லை என திவ்யா தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் மீண்டும் அவர்கள் அந்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் திவ்யா அளித்த புகாரின் அடிப்படையில் தீபா விஸ்வநாதன் உள்ளிட்டவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கையை எடுத்து உயிரையும் உடமையையும் பாதுகாக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
சொல்லுங்க.
என் பேர் திவ்யாங்க. எங்கள் பூமி வந்துட்டு செல்வபுரம் செக் போஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. முப்பத்தாறு சென்ட்டுங்க. எங்கள் அப்பா தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. அது வந்து பட்டா வந்து எண்பது வருஷமாகவே எங்கள் எங்கள் அப்பா பேரில் இருக்குதுங்க பட்டா. இது இந்த இவர் பார்த்துட்டு இருக்க இருக்க இந்த தி டாக்டர் விஸ்வநாதன் வந்து இல்லீகலா எங்கள் நிலத்தை அபகரிக்க பார்க்குறாங்க. இவர் தாங்க. இவர் வந்து வடக்கு மாவட்ட மருத்துவர் அணி தலைவர், திமு திமுகவில் இருக்கிறாருங்க. இவர் அந்த கட்சியை வச்சு எங்கள் லேண்டை அபகரிக்க பார்க்குறாங்க. இது எங்கள் இந்த பிரச்சனை வந்துட்டு எங்கள் அப்பா எங்கள் அப்பா கே கேட்க போனாருங்க. ஏன் இதுக்கு எல்லாரும் வர்றீங்க அப்படின்னு கேட்க போனதுக்கு எங்கள் அப்பாவை அடித்து எங்கேயோ கூட்டிட்டு ஏசி வந்து கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. இந்த கேஸ் வந்து மேல்முறையீட்டில் இருக்கும் தெரிஞ்சே இவர் இல்லை ஹைகோர்ட்டில் மேல்முறையீட்டில் இருக்குன்னு தெரிஞ்சே வந்துட்டு இவர் இந்த ப்ராப்பர்ட்டியை லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக வாங்கியிருக்கிறாருங்க. இவர் அது எங்களை வந்து நிலத்தை விட்டு வெளியேற்றிட்டு இவர் அந்த நிலத்தை அபகரிக்க பார்க்குறாருங்க. தயவு செஞ்சு இந்த நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க.
ஆளுங்கட்சியோட ஓ- துணையோட இவர் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யாருக்கா அடிச்சது யாரு?
அஹ் இவங்க போய் அஹ் இ- இவங்க இவர் மூலியமா ஒரு நூறு பேர் வந்திருக்காங்க.
ஜேசிபி ஓட்டுனவன் ஜேசிபி ஓட்டுனவன்
அதிகாரி வந்து ஏசி குனியமுத்தூர் ஏசி வந்தாருங்க. அஹ் அஹ் தெரியல, அஜய் தங்கம். அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்தாருங்க, போ செல்வபுரம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவர் வந்துட்டு வந்தாருங்க, அழகுராஜான்னு சொல்லி அவர் பேருங்க. அவங்கெல்லாம் வந்துமே எங்க அப்பாவை இழுத்துட்டு இப்போ எங்க போனாருன்னு தெரியலைங்க. அத அஹ் எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரு எஸ்ஐயா இருக்காருங்க. அவரையும் ஒரு எஸ்ஐன்னு பார்க்காம தர தரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாருங்க. அடிச்சு அடிக்கெல்லாம் செஞ்சுட்டாங்க.
அண்ணன்
இல்ல, அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காருங்களா உங்க வீட்டுக்காரர்?
எங்க அண்ணன், ஆமாங்க, அரெஸ்ட் பண்ணி எங்க அண்ணன் என் தங்கச்சி எல்லாத்தையுமே ஸ்டேஷன் கூட்டிட்டு ஏ, தெரியல.
என்ன கேஸ்ல அரெஸ்ட்?
நான் ஏன் உள்ள வரேன், நீங்க எல்லாம் யாருங்க, என்ன பேப்பர் இருக்குன்னு தானே கேட்டோம். நீங்க எதுக்கு தேவையில்லாம உள்ள வரீங்க, என்ன இது ஹைகோர்ட்ல அப்பீல் இருக்குது, நீங்க எதுக்குங்க இப்ப வரோம்? அது இல்லாம ஆர்டிஓல என்கொயரி வேற போட்டிருக்கிறாருங்க. திங்கக்கிழமை என்கொயரிங்க. அது இருக்கும்போது என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு தாங்க
குழந்தைய சொன்னீங்க, குழந்தைய குழந்தை
மூணு பொட்டை பிள்ளைங்களையும் கூட்டிட்டு காரோட உள்ள போய்
போயிருக்கிறாங்க. இப்ப அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எங்களை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க ஸ்டேஷனுக்குள்ள.
காரை காரை பிடிச்சி உள்ள
குழந்தைய எதுக்கு கூட்டிட்டு போனாங்க? குழந்தை
தெரியலைங்க. என் தங்கச்சி என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப எங்க இருக்காங்கன்னு கூட தெரியலைங்க.
யாரு எங்க வந்திருக்கீங்க?
எங்க கமிஷனர் ஆபீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறோங்க. ஏற்கனவே இதுல நாலஞ்சு தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைங்க.
எங்க வீட்டுதான் வெளியே வரணும்.
உங்க வீடு எங்க கமிஷனர் ஆபீஸ்லயே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
ஆமா, கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்காங்க, டிசி கிட்ட கொடுத்துருக்குறானுங்க, எல்லாத்துக்கிட்டையும் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானுங்க.
எஸ்பி கிட்ட கொடுத்துருக்குது.
ஒன்னு பார்க்கலாம் தான் சொல்றாங்க. இவர் தாங்க இவர் ப- இவர் கூட்டிட்டு போறேன்னு ஏசி வண்டியில தாங்க கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவர் இப்ப எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
என்னையும் பிடிச்சி கார்ல உட்கார, எனக்கு நெஞ்சு வலியா இருக்குது, தண்ணி குடிக்க வெளியில இறங்கிட்டேன்.
அஹ் இவங்களை வெட்டிட்டு
என் குழந்தைங்களோட கூட்டிட்டு போயிட்டாங்க.
காரோட தூக்கிட்டு போயிட்டாங்க என் குழந்தைங்கள.
மூணு சின்ன சின்ன பொட்டை பிள்ளைங்க.
வயசு எவ்வளோ இருக்குங்க குழந்தைங்களுக்கு?
ஆளுக்கு ரெண்டு மூணு வயசு, ஒரு வயசு குழந்தைங்க, ஒன்றரை வயசு குழந்தை இருக்கு.
அவங்கள
ஏழு வயசு ஒண்ணு, ஏழு வயசு, அஞ்சு வயசு.
அவங்களையும் தாங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.